நான் தான் உங்கள் K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த ஸ்கிப் இந்த ஸ்கிப் கேம் ஸ்கிப் கேமா ஸ்கிப் கேமா சாரி சிக் ஸ்பிக்கிங் கேமா ஸ்பிக் கேமா ஆ ஸ்பிக் கேம் அந்த ஒரு கேமோட பண்டலை நம்ம போட்டு இன்றைக்கி கேம் ப்ளே பண்ண போகிறோம். ஃபீமேல் பண்டலை போட்டு வீடியோ பார்க்குறோம். லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஃபீமேல் பண்டலை போட்டு நம்ம இன்றைக்கி கேம் ப்ளே பண்ண போகிறோங்க. ஸோ அது எங்கன்னா இந்த ஒரு ரேங்க் மேட்ச் ரேங்க் மேட்ச்சில் அந்த ஸ்பிக் கேமை வச்சு நம்ம கேம் ப்ளே பண்ணுவோம். ஸோ இது அன்றைக்கேச்சும் நான் அந்த பண்டில் எடுத்த பிறகு கேம் ப்ளே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இது இன்றைக்கி கிடச்ச டைம். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் நான் போய் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம இந்த கேம் இதை வச்சு கேம் ப்ளே பண்ணிடுவோம்.
Free Fire. Oh no, not this place again.
Kalahari map வந்துருக்கு. இந்த பொம்மை பண்டில் போட்டு நம்ம தான் கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் எடுத்துகிட்டு கேம் ப்ளே பண்ண மாட்டேங்காங்களா? ஒரு சிலர் அந்த பொ பண்டல் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கல நினைக்கிறேன். இந்த ஸ்பிக் கேம் எபிசோடு பார்த்தவங்களுக்கு தான் இது பிடிக்கும், பார்க்காதவங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது. நம்ம இந்த episode season one season two ரெண்டுமே பார்த்தாச்சு. சீசன் ஒன்று மட்டும் தான் பார்க்கல. அதனால் அந்த இது வந்து நம்மளுக்கு என்னென்னு புரியும். சரி, நம்ம நம்மளோட கேம் பிளே நம்மளோட மெயினான வீடியோவே பார்ப்போம்.
Battle Royale. Battle in style.
நம்ம ஜெயிக்கிற பணம் எப்படி விழுது பாருங்க.
What a view!
டேய் அதுக்குள்ளே இறக்கி விட்டுட்டானா?
I wish I could freeze time!
டேய் கட் பண்ணி வச்சுருந்துக்கலாம். அது எங்கே இருக்கு அந்த இது? இங்கே ஒன்று இருக்குது. நம்ம இங்கே ஒன்று போவோம். இதுக்கிட்ட போக மாட்டான்னு நினைக்கிறேன். போவான்ல, சொல்ல முடியாத ஆறான்ல காட்டலை. சரி வாங்க போவோம். சரி ஸ்பிக் கேம் கிட்ட போகிறோம். வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தம்ப்லைன் ஒன்று ரெடி பண்ணணும். ஏய் வேகமாக போ. செம்மையாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம எப்படி நின்றுட்டு இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இந்த கேம் பிளே விளாடுவோமா? எடுத்தாச்சு. பச்சையா வெள்ளையா கருப்பா? பச்சை. அடுத்த என்ன? ஐயா ஓகே, திரும்புறக்குள்ள நம்ம திரும்பிட்டோமோ? அடுத்த எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணு. அடுத்த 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 பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். திரும்புறக்குள்ள ஒரு ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணிடுவோம்.
மாட்டிடுமா? இந்த ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த ஒரு பாக்ஸ் இருக்குது. தலை எப்படி திரும்புது பார்த்தீங்களா? திரும்புறது நல்லாயிருக்கு. டக்குனுக்குள்ளே அந்த இதை எடுக்கணும். ம் வீடியோ பார்க்குறாங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். ஐயோ, இல்லை திரும்பி போகிறக்குள்ள நீங்கள் ஸ்கேனிங் ஆகுது. எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சுல. சரி வாங்க வேறு இடத்துக்கு போவோம். இந்த பசங்களை ரிவே பண்ணிடுவோம்.